சில நாட்களுக்கு முன்பாக சமூக வலைதளத்துல பார்த்த ஒரு காணொளி, ஒரு மகன் தன்னுடைய தந்தைன்னு கூட பார்க்காம கொடூரமான முறையில அவரை அடிச்சு காயப்படுத்துற அந்த வீடியோ உண்மையிலேயே நம்முடைய மனதை உருக்குகிறது. உலகத்திலேயே மிக மோசமான மனிதன் யாருன்னு கேட்டா அவனை தான் சொல்லணும். ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல மிருகங்கள் கூட இவ்வளவு மோசமா நடந்து கொள்ளாதுல்ல. ஒரு உண்மையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல இப்போ இருந்தாலும் கூட அதற்கான முக்கியமான காரணம், முதல் காரணமா நம்முடைய தந்தையா தான் இருப்பாங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்காக தன்னுடைய வாழ்க்கையையே தியாகம் செய்கிறாருன்னா அவர் தந்தையை தவிர வேறு யாருமே இருக்க முடியாது. நம்மளை பெற்றெடுத்த பெற்றோர்களை எந்த அளவுக்கு மதிக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்றான். உங்களுடைய பெற்றோர்கள் முதிய பருவத்தை அடைந்து விட்டால் அவர்களை நோக்கி சீ என்று கூட சொல்லாதீர்கள்னு இஸ்லாம் நமக்கு சொல்லுது. அது மாதிரி ஒரு தந்தையுடைய உபகாரம் எப்படிப்பட்டதுன்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மகன் தன்னுடைய தந்தையை அடிமையாக பெற்று அவரை விலைக்கு வாங்கி அவரை விடுதலை செய்கிற காரியத்தை தவிர வேறு எந்த ஒரு செயலையும் செய்து அவர் செய்த உபகாரத்திற்கு ஈடு செய்யவே முடியாது. அந்த அளவிற்கு தந்தையுடைய தியாகம் இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. பெற்றோர்களுடைய தியாகத்தை மதித்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, மதிப்பை நாம் கொடுக்க வேண்டும்.